தமிழ் சிங்கள புத்தாண்டினை முன்னிட்டு இன்று விசேட போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் தேவைக்கேற்ப மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தியுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் T H R T Chandrasiri தெரிவித்தார். தமிழ் சிங்கள புத்தாண்டினை முன்னிட்டு ரயில்வே திணைக்களத்தினால் இன்று விசேட சேவையும் முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கமைய பதுளை, பெலியத்த, அனுராதபுரம், காலி, காங்கேசந்துறை நகரங்களுக்கு நாற்பது மேலதிக ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக யாழ்தேவி, ரஜரட்ட ரஜின ரயில்களில் ரயில் பெட்டிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டு பிறப்பை அடுத்து பொதுமக்கள் அதிகளவில் கூடும் பகுதிகளில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். புத்தாண்டு கொண்டாட்டங்கள், இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும் பகுதிகளில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை, புறக்கோட்டை, பொரளை, கிருளப்பனை மற்றும் பம்பலப்பிட்டி பகுதிகளிலும் மத வழிபாட்டு தலங்களை அண்மித்த பகுதிகளிலும் பாதுகாப்புக்காக ஆறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பண்டிகை காலத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து பாதுகாப்புக்காக முப்பத்தையாயிரத்துக்கும் அதிகமான போலீசார் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
விசுவாவசு புத்தாண்டு மலர்ந்திருக்கின்றது. இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்காக தலைநகர் கொழும்பிலிருந்து கடந்த நாட்களாக சொந்த ஊருக்கு புறப்பட்டு செல்வதற்காக பொதுமக்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் ரயில்வே திணைக்களம் இணைந்து பல்வேறு போக்குவரத்து வசதிகளை முன்னெடுத்திருந்தது. நேற்றும் அதுபோன்று அதற்கு முன் தினமும் அதிக வசதியுள்ள போக்குவரத்து சேவைகள் அதிகமாகவும் இன்னுமாக ரயில் சேவைகள் அதிகமாகவும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதே போன்று இன்றும் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக பொதுமக்களுக்கு பஸ் நிலையங்களிலும் ரயில் நிலையங்களிலும் அதிகமான போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமையை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவேளை புத்தாண்டை உங்கள் சொந்த ஊரில் கொண்டாடிவிட்டு மீண்டும் தலைநகர் கொழும்பிற்கு வேலைக்காக அல்லது கல்விக்காக நீங்கள் இங்கே வருவீர்களாக இருந்தால் அதற்கும் பொது போக்குவரத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக பொது போக்குவரத்து சபை மற்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இன்று நாங்கள் கொழும்பு பூராக சென்று அவதானித்த சந்தர்ப்பத்தில் மிகவும் சிறப்பாக போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றது.
இதேவேளை நாட்டின் ஏனைய பகுதிகளில் இவ்வாறான நிலைமை காணப்பட்டது.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு அநேகமான பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் பயணிகளும் குறைந்த அளவான எண்ணிக்கையிலே இவ்விடத்திற்கு வருகை தந்து கொண்டிருப்பது எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
தற்போதும் போக்குவரத்து நிலைமை வழமைக்கு திரும்பிய நிலைமையில் காணப்பட்டாலும் போக்குவரத்துக்காக மக்கள் முந்தியடித்து கொண்டு நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலிருந்து பாலசுப்ரமணியம் வசந்தன்.
ஓரிரு பேருந்துகள் மாத்திரம் இன்றைய தினம் பயணங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுவும் நெடுந்தூர பேருந்துகள் மாத்திரமே இன்றைய தினம் அதிகளவாக பிரயாணங்களை முன்னெடுத்து வருகின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக மட்டக்களப்பிலிருந்து ஆண்டனி கிறிஸ்டோபர் கிறிஸ்டிராஜ்.